ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு விழிப்புணர்வு பதிவு. வருட வருடம் தீபாவளிக்கு வந்து புது ரக வெடிகள் வந்து அறிமுகப்படுத்துவாங்க. அந்த வகையில பார்த்தா தமிழ்நாட்டிலயும் அந்த கித்தார் வெடி அந்த மாதிரி நிறைய அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அதையும் நம்ம என்ன பின்விளைவு தெரியாம வாங்கியிருப்போம். அதுவும் நிறைய வெடிச்சிருக்கு. நம்ம வந்து வீடியோல பார்த்திருப்போம், நிறைய வீடியோ பார்த்திருப்பீங்க, நீங்களே பார்த்திருப்பீங்க. ஸோ அந்த கித்தார் வெடி வெடிச்சு நிறைய பேருக்கு தீக்காயம் ஏற்பட்டிருக்கு. அந்த மாதிரி ஒரு நிகழ்வு தான் நடந்திருக்கு. அது எங்க பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம் போபால்ல. ஸோ அவங்களும் ஒரு புது ரக வெடியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அது என்ன பார்த்தீங்கன்னா carbide gun அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அது ரொம்ப சீப்பு தான். அது விலை பார்த்தீங்கன்னா நூற்றம்பது இரநூறு அந்த மாதிரி நிறைய சேல்ஸ் ஆயிருக்கு. அதுக்கான வீடியோ யூடியூப்ல நிறைய இருக்கு. நிறைய பேர் வாங்கியிருக்காங்க, அது ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப பிரபலமா நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. சின்ன பசங்க நிறைய பேர் வாங்கி பாதிப்படைஞ்சிருக்காங்க. என்ன பாதிப்படைஞ்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா நூத்தி நாற்பதுக்கு மேல் மேல பார்த்தவங்க பார்த்தீங்கன்னா கண் பார்வை கண் பார்வை பாதிப்பட்டிருக்கு. பதினாலு பேருக்கு நிரந்தர பார்வை இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பதினாலு பேருக்கு ஃபுல்லா சைட் வந்து ப்ராப்ளம் ஆயிருக்கு. அதாவது ஃபுல்லா பார்வை இழந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அபாயகரமான நிகழ்வு வந்து நடந்திருக்கு. இந்த குழந்தைகளின் பார்வை இழப்புக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா இவங்களே பிவிசி பைப்ல வந்து ஒரு கன் மாதிரி carbide gun அப்படி ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அதுல வந்து ஒரு ரசாயனம் மாதிரி கலந்துருக்காங்க. அந்த ரசாயனம் பேர் என்ன பார்த்தீங்கன்னா கால்சியம் கார்பைட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரசாயனம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அது கல் மாதிரி இருக்கும். ஸோ அந்த வீடியோ லாஸ்ட்ல உங்களுக்கு காட்டுறேன். அந்த கன் வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் லாஸ்ட்ல வீடியோ காட்டுறேன். கால்சியம் கார்பைட் அப்படின்னு ஒரு ரசாயனத்தை வந்து கலந்துருக்காங்க. ஸோ இது வந்து பெரிய பெரிய தொழிற்சாலையில தான் இருக்கும். இது ஒரு அபாயகர ரசாயனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து எப்படி ஒர்க் அவுட் ஆகுது பார்த்தீங்கன்னா இதுல வாட்டர் மாதிரி ஊத்துறாங்க, தண்ணி ஊத்துறாங்க. இது வந்து அசிட்டைன் வாயு மாதிரி வெளியே வருது, ஃபோர்ஸா வெளியே வரும். ஸோ சத்தமும் அதிகமா இருக்கும், துப்பாக்கி மாதிரி மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எப்படி இருக்கும் நான் வீடியோ கடைசியில காட்டுறேன். ஸோ அசிட்டைன் வாயு வந்து பார்த்தீங்கன்னா அது தோல்ல பட்டாலே புண்ணாகும், அந்த மாதிரி ஒரு அபாயகரமான வாயு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து கண்ணில் பட்டு நிறைய பேர் பாதிப்படைஞ்சிருக்கு. பதினாலு பேருக்கு மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்வை இழப்பு ஏற்பட்டிருக்கு. ஒரு நொடியில வந்து மருத்துவர் என்ன சொல்றாங்கன்னா இந்த வாயுவெல்லாம் பட்டுச்சுன்னா ஒரு நொடியில பார்வை இழப்பு போயிடும். ஸோ அந்த மாதிரி அபாயகரமான வாயு எப்படி அலோவ் பண்ணாங்க? ஸோ அந்த மாதிரி டாக்டர் வந்து பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இது வந்து நம்ம பார்த்திருப்போம். இந்த கால்சியம் கார்பைட் வந்து நம்ம சின்ன வயசுல பார்த்திருப்போம். அது மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா வெல்டிங்ல வந்து யூஸ் பண்ணுவாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு கல் மாதிரி இருக்கும். நானும் பார்த்திருக்கேன். நீங்க பாத்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதாவது தண்ணி ஊத்துனா அது நுர மாதிரி புகை மாதிரி வரும். அது நெடி வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த carbide gun. இதுதான் குழந்தை நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. இது பிவிசி பைப்ல வந்து இவங்களே ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஹோல்ஸ் இருக்குல்ல, இதுதான் பார்த்தீங்கன்னா கால்சியம் கார்பைட் வந்து உள்ள போடுவாங்க. ஸோ வீடியோல காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இந்த கல் மாதிரி இருக்கு பாருங்க, இது உள்ள போட்டாங்க, கார்பைட் உள்ள போட்டாங்க. இது தண்ணி வாட்டர் தண்ணியை ஊற்றிட்டு குலுக்குவாங்க. ஸோ இதுல அந்த வாயு வெளியே வரும். அது அசிட்லின்னு ஒரு வாயு வெளியே வரும். இதுதான் அபாயகரமான வாயு. ஸோ இது தோலில் பட்டாலே எரிச்சல் வரும். இந்த வாயு கண்ணில் பட்டு தான் பசங்க நிறைய பேர் பார்வை இழப்பு ஏற்பட்டிருக்கு. ஸோ இப்போ குலுக்குறாங்க. இப்போ வெடிச்சு சத்தமாக வெளியே வரும், புகை மாதிரி வெளியே வரும். இதுல அந்த புகை அதிகமாக வெளியே வரும். அசிட்லின் வாயு வந்து இது மூலம்.